சிவகங்கை மாவட்டம் என்றாலே தூக்கு கயிறை முத்தமிட்ட மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் பனங்குடி நாடு பனங்குடி பெரிய நாயகி அம்மன் குல வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில
இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா,
பனங்குடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா,
பெரிய நாயகி அம்மன் கோவில் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
வெள்ளலூர் நாடு குறிஞ்சிப்பட்டி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
கொஞ்சம் குமரிகளை கண்டு பளிங்கி கண்களை வைத்து பறக்க வைக்கின்ற காளையா, இல்லை காந்தம் போல் கட்டி இழுக்கும் கண்ணியின் கண்களை விட கல்லு காளையா? கட்டி பிடிப்போம் என வந்த ஒன்பது வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். உன் தாவணியின் இயக்கத்துக்கு ஆடுகின்ற காளையா, உன் கூந்தல் கருநிறமாக இருந்தாலும் காரி காளையை கட்டி பிடிப்போம் என வந்த சந்திரனை வணங்கி களத்தில் இந்திரனாக களமிறங்கி விளையாடி கொண்டிருக்கின்ற ஒன்பது வீரர்களாக என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு?
இந்த கௌரிப்பட்டி மண்ணிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தோணையும் சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா?
ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். நடந்து முடிந்த சுற்றில் வெற்றி பெற்ற S R Patnam V K K நண்பர்கள் தங்களுக்கான வெற்றி பரிசினை வந்து பெற்று செல்லுமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றோம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு குறிச்சிப்பட்டி நினைவாக விஜயநபரது மறைக்காலை.
மது மாது மங்கையை மறந்து சந்திரனை வணங்கி இந்திரனாக களம் பதித்து காளையை அடக்கி காளையின் நெற்றி திலகத்தின் மல்லிகை பூவை எடுத்து கண்ணியின் கரு கூந்தலில் மலர் சூடி தாவணி முந்தானியில் எண்ணெய் முடியும் முன்னால் மஞ்சள் கயிற்று மூன்று முடிச்சிற்காக சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
பன்னங்குடி நாடு பன்னங்குடி பெரிய நாயகி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, ஆட்டம் கிட்ட காளையா, ஒற்றை காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
காளை.
சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
செந்தமிழ் தென்னாட்டு சிவகங்கை திருநாரின் அருகே ஆதி சிவன் அருளோடு ஆடுகளம் பலகண்டு வீரத்தின் புறம் நின்று வெற்றியின் துணை கொண்டு ஆடுகளத்தில் மண்ணை கையில் எடுத்து சூடு பறக்க தேய்த்து வீரமே எங்கள் வழி, வெல்லும் வரை உறங்காது எங்கள் விழி என வலம் வரும் ஒன்பது வீரர்களா? அல்லது முன்னே சீறி வரும் இரட்டை கொம்பை தனிமையில் தாவி வரும் ஒற்றை திமிழும் களமே அதிரும் சுற்றி வரும் விளையாடி கொண்டிருக்கின்ற கண்ணில் கனல் சிந்தும் நெருப்பும் சுத்தி வருகையில் கிளம்பும் புழுதியில் ஒற்றை வேங்கையாக விளையாடி கொண்டு இருக்கின்ற காளை.
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு குறிச்சிப்பட்டி காளிமுத்து நினைவாக விஜயன் அவரது மறை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
இந்த கடுமையான போட்டியை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க கௌரிப்பட்டி மண்ணுதான் எங்க ஊரு. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிதுவாறு பக்கத்து ஊரு.
அதை
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா?
திறன் கொண்ட வேங்கையாக என பொறுத்திருந்து பார்ப்போம்.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையின் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட வெள்ளலூர் நாடு
குறிஞ்சிப்பட்டி காளிமுத்து நினைவாக விஜயன் அவர்களது மறை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முள்ள முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
பன்னங்குடி நாடு பன்னங்குடி பெரிய நாயகி அம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு கால் வாரி அழைக்கும் வேங்கை.
எடுத்து கை வைக்கும் வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு இலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வதியா?
வெல்ல போவது யார்? காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பான சேர்த்திடவா? ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கால்வாரி அழைக்கும் வேங்கை நாயகனா?
மண்ணெடுத்து கைதைக்கு ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறந்த காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
சிறப்புமிக்க வீரர்களா? அறிவுமிக்க வீரர்களா?
இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா?
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியில் வர்ணனை செய்து கொண்டிருக்கின்ற வர்ணனையாளரை பாராட்டி கௌரிப்பட்டி வடமாட்டின் ஜாம்பவான் பட்டம் பெற்ற வீர தமிழச்சி ராஜாராம் பாண்டித்தேவர் மாட்டினுடைய உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
எங்களுக்கு சிறப்பு பரிசுகளை வாரி வழங்கிய பாகை வால்கோட்டை நாடு கௌரிப்பட்டி வடமாட்டினுடைய ஜாம்பவான் பட்டம் பெற்ற
வீர தமிழச்சி ராஜாராம் பாண்டித்தேவர் மாட்டினுடைய உரிமையாளருக்கு வர்ணனையாளர் சார்பாகவும் வீரத்தமிழர் வடமாடு பேரவையின் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
இந்த வாடி வாடிவாசல்ல ராஜகுருன்னு ஒருத்தர் நிக்கிறீங்களா?
உங்களது கரவோசை.
தயவு செய்து உள்ளர் வாங்க.
வாசல்ல ராஜகுருன்னு ஒருத்தர் நிக்கிறீங்களா?
சீட்டில் கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கௌரிப்பட்டி சின்ன அம்பலகாரர் கார்த்திக் ராஜா சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை பரிசு
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா?
ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒன்பது தங்கமா
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டா,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது Jallikattu.
ஆட விட்டு ரசிப்பதான் வட மஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம்
மதுரை மாவட்டம் என்றாலே தூங்காத நகரம், தூங்காத நகரம் என்றாலே அந்த பாண்டியனின் மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட வெள்ளலூர் நாடு குறிஞ்சிப்பட்டி காளிமுத்து நினைவாக விஜயன் அவரது மர காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே தூக்கு கயிறை முத்தமிட்ட மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ் ஓங்கிட
வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட அந்த வாளுக்கு வேலி அம்பல மண்ணிற்கு பெருமை சேர்த்திட பனங்குடி நாடு பனங்குடி பெரிய நாயி அம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில பரிசு தோறும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த கடுமையான மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டு அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டு உள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்தே நிமிடம்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியில் வர்ணனை செய்யக்கூடிய அனைத்து வர்ணனையாளரும் இரண்டாயிரத்தி பதினாறு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை வடமஞ்சி விரட்டினுடைய வர்ணனையால் ஜாம்பவான் பட்டம் பெற்ற தமிழகத்தினுடைய தலை சிறந்த வர்ணனையாளர் பாகை வால்கோட்டை நாடு கண்டெடுத்த சிங்கம் நெற்போப்பட்டி வடமாடு புகழ் மற்றும் திரைப்பட புகழ் மகேந்திர பூபதி அவர்களை வளர்ப்பு தம்பிகள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
இந்த விழாவினை
இந்த பேர் இந்த பேரை வைத்த மாரிமுத்து மாமா அவர்களுக்கு என்னுடைய சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள மாங்காட்டுப்பட்டி காட்டுப்பட்டி ரவி அவர்களுக்கு வாக்காட்டுப்பட்டி கட்ட பிரபு அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சொல்லப்படுகின்றார்கள். இந்த மாட்டிற்கு
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க,
இந்த மாட்டிற்கு இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டத்திற்கு தனக்கென்று தனி புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற கௌரிப்பட்டி சந்தனகருப்பர் துணையுடன் சந்திவீரன் குழு சார்பாக ஐநூத்தி ஒன்று, மேலும் சிறப்பு பரிசாக கௌரிப்பட்டி கௌரி கௌரி தவமணி நினைவாக விஜய் தேவர் அசால்ட் காரிக்காலை சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
உங்களது கரவோசை.
அத்தனை பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்கள்.
அறிவுமிக்க வீரர்களா?
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டில கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அண்ணன் நடை நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்குள் இரு நிறுத்து கொம்புக்குள் இறை தேட வரைந்த வட்டத்திலே நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு குறிஞ்சிப்பட்டி காளிமுத்து நினைவாக விஜயன் அவர்களது மறை காலை.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
தாவணி தொட்டு கன்னியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கன்னியின் கைகளை விட பெரிதல்ல.
மாரிமுத்து மாமா இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு தமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல.
என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்
பன்னங்குடி நாடு பன்னங்குடி பெரிய நாயகி அம்மன் துட்டிப்புடன் வல்லம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரம் அந்த வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா,
ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கால் வாரி அழைக்கும் வேங்கை நாயகனா?
மண்ணெடுத்து கைதைக்கு ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க. உங்களது கரபோசை,
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற மருதிப்பட்டி கவியரசன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள்.
கைதட்டுங்கள், சீட்டிடுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை.
பெண்கள் தலை சதுராட
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களில் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டா.
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவமிட்டு ரசிப்பது Jallikattu.
ஆட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சு விரட்டின ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் பனங்குடி நாடு பனங்குடி பெரிய நாயகி அம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அண்ணன் நடை நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்கில் இறைநிறுத்து கொம்புக்கில் இறைவேற வரைந்த வட்டத்திலே நடுங்கல் வைத்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை மாவட்டம் வெள்ளலூர் நாடு குறிஞ்சிப்பட்டி காளிமுத்து நினைவாக விஜயன் அவர்களது மறை காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சின்னம்பலம் கார்த்திக் ராஜா சார்பாக இருநூத்தி ஒன்று, மேலும் சிறப்பு பரிசாக கௌரிப்பட்டி கௌரி தவமணி நினைவாக விஜய் தேவர் அசால்ட் காரிக்காலை சார்பாக முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அண்ணே சப்ஜூடு
கௌரிப்பட்டி சந்தனக்கருப்பர் துணையுடன் சந்தி வீரன் சந்தி வீரன் குழு வீரர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
செட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
வெளிவிரட்டின் ஆட்ட நாயகன் அட்டு மாட்டின் உரிமையாளர் அஜய் சார்பாக முன்னூத்தி ஒன்று. மேலும் சிறப்பு பரிசாக கௌரி அம்மன் கௌரி அம்பலம் தவமணி நினைவாக விஸ்வா தேவர் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் ஃபைவ் நிமிட்ஸ் நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வெல்ல போவதியா?
வெல்வது யார்? காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
துடிப்பான காளையா, ஒற்றை காளையா? நல்லா ஜோர கையில பெண்கள்லாம் ஏன் அமைதியா இருக்கீங்க? நல்லா கொலை ஓட்ட என்ன ஒண்ணு கேட்கிறேன். நல்லா பெண்கள்லாம் கொலை ஓடுங்க.
பெண்கள்
அப்ப கொலை ஓட தெரியலன்னு சொல்லுங்க, அந்த பயலுக்கு அனுப்பிவிடுறேன்.
அண்ணே அடுத்த மாடு வாடிவாசல் வச்சுங்க. காளையார் கோவில் தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்மணி அம்மாள் மூர்த்தி காலை பையூர் என் என் கே நவனி நினைவு குழு வீரர்கள் கொஞ்சம் விரைந்து வந்து வாடிவாசல் பக்கத்தில் எடுக்குங்க.
ஜோர கைதட்டுங்கள், சீட்டிடுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உற்சாக எஸ்ஆர் பட்டணத்துக்கு பிரைஸை கொடுத்துருங்க. அப்ப எஸ்ஆர் பட்டணத்துக்கு பிரைஸை கொடுத்துருங்க.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
இந்த மாட்டிற்கு இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சின்னம்பலம் கார்த்திக் ராஜா சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
உங்களது கரவு அத்துணை பரிசு. காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா? உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
உங்களது கரபூசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்க மருந்த வெற்றி பரிசை இலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தம் துட இருக்கின்ற வீரர்களா? வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்? காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர் நேரங்கள் நெருங்கிவிட்டன.
நாளைய வரலாறு. காலங்கள் கடந்து விட்டன.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ்.
த்ரீ மினிட்ஸ். கடைசி
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சின்னம்பலம் கார்த்திக் ராஜா சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். கௌரி தவமணி நினைவாக விஜய் தேவர் அசால்ட் காரிக்காலை சார்பாக முன்னூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சந்தன கருப்பர் துணையுடன் சந்தி வீரன் குழு வீரர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா,
துடிப்பு மிக்க வீரர்களா?
துடிப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா,
ஒன்பது வீரர்களா?
ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா,
கருணீர நாயகனா?
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா?
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் டூ மினிட், இரண்டே நிமிடம்.
எங்க பாப்பா எல்லாம் ஜோரா சீரியடிகள், கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்க.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு குறிச்சிப்பட்டி காளிமுத்து நினைவாக விஜயன் அவரது மறை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை
அந்த காலையை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் பன்னங்குடி நாடு பன்னங்குடி பெரிய நாயகி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
வெல்வது யார்? காலை
மேலும் சிறப்பு பரிசாக சின்னம்பலம் கார்த்திக் ராஜா சார்பாக நூத்தி ஒன்று, மொத்தம் முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை பரிசுகளை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள்
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
நாளைய வரலாறு
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டு உள்ள நேரம் லாஸ்ட் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
கடை சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையா காலையர்களா?
காளையர்களா சீட்டி
கை தட்டுங்கள். கை வீட்டுக்கு மாட்ட விட்டுருங்க.
மாட விட்டுருங்க.